தேடும்
படித்து விட்டு வேலை தேடும்
இளைஞர்களுக்கு வேலை புகுத்தாதே
புகுத்தாதே புகுத்தாதே.
தனியார் மயத்தை
குறைத்திடுக குறைத்திடுக, பணிச்சுமையை குறைத்திடுக.
பணிச்சுமையை குறைத்திடுக.
முறைப்படுத்து முறைப்படுத்து. எஸ்ஆர்சிக்கு ஒப்படைத்த சார் ஆய்வாளர் பதவிகளை திரும்ப கொடு திரும்ப கொடு, உடனடியாக திரும்ப கொடு. தமிழக அரசு தமிழக அரசு
ஒழிக்காதே
ஒழிக்காதே ஒழிக்காதே.
அரசு பணிகளை ஒழிக்காதே.
அரசு பணிகளை ஒழிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே.
வேலை தேடும் இளைஞர்களின்
வேலை தேடும் இளைஞர்களின்
நம்பிக்கையை அழிக்காதே.
நம்பிக்கையை அழிக்காதே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
குல உதவியாளர்களை வஞ்சிக்காதே. நியாயமான கோரிக்கையை நிறைவேற்று நிறைவேற்று.
நியாயமான கோரிக்கையை நிறைவேற்று நிறைவேற்று.
என்னாச்சு என்னாச்சு
என்னாச்சு என்னாச்சு?
குறுவட்ட அளவர் பதவி உயர்வு
குறுவட்ட அளவர் பதவி உயர்வு
என்னாச்சு என்னாச்சு
என்னாச்சு என்னாச்சு?
காத்திருந்து காத்திருந்து
காத்திருந்து காத்திருந்து
நீண்ட காலம் போயாச்சு.
நீண்ட காலம் போயாச்சு.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
களப்பணியாளர்களை மாற்றாதே மாற்றாதே.
மேம்படுத்து. மாற்றாதே மாற்றாதே.
அலுவலர்களின் அதிகாரத்தை
அடுத்த நிலைக்கு மாற்றாதே.
அடுத்த நிலைக்கு மாற்றாதே.
கணக்கில் கொள் கணக்கில் கொள் கணக்கில் கொள்.
அனைத்து பணியும் கணக்கில் கொள்.
கணக்கில் கொள் கணக்கில் கொள்.
கணக்கில் கொள் கணக்கில் கொள்.
அனைத்து பணியும் கணக்கில் கொள்.
அனைத்து பணியும் கணக்கில் பிரச்சனைகளை
கலைந்திடுக கலைந்திடுக.
கலந்திடுக கலந்திடுக.
லீவு கொடு லீவு கொடு.
லீவு கொடு லீவு கொடு.
சனி ஞாயிறு லீவு கொடு.
சனி ஞாயிறு லீவு கொடு.
லீவு கொடு லீவு கொடு.
லீவு கொடு லீவு கொடு.
சனி ஞாயிறு லீவு கொடு.
சனி ஞாயிறு லீவு கொடு.
கலைந்திடுக கலைந்திடுக.